ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டத்துல ஒரு சின்ன ஊருங்க. அந்த ஊர்ல திருவிழாவுக்கு போயிட்டு ரிட்டன் குடும்பத்தோட போகும்போது அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி போற வழியில அவங்களுக்கு நடந்த அமானுஷ்யமான திகிலான நிகழ்வு பத்தி தான் இன்னைக்கான வீடியோ பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் ஹாரர் ஸ்டோரிஸ்லாம் கேட்கணும், ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, அந்த குடும்பத்தினருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தருமபுரி மாவட்டத்துல ரொம்பவே சின்ன அழகான கிராமத்தை சேர்ந்தவங்க தான் இந்த நாச்சியப்பன் அப்படின்றவங்க. இவங்க குடும்பத்தோட அவங்களோட ஊர்ல குடியிருக்கலங்க, அவங்களோட வயல்லையே வீடு கட்டி அங்கேயே குடியிருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களோட ஊர்ல இருந்து எப்படியும் ஒரு 300 மீட்டர் 400 மீட்டர் தூரம் வருமாம். அவ்வளவு தூரத்துல இவங்க காட்டுல தனியா தான் இவங்களோட வீடும் இருந்திருக்கு. இந்த வயல்வெளிகளை பார்த்துக்கிட்டு ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு அங்கேயே ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை நடத்திட்டு வந்திருக்காங்க. அன்னைக்கு இவங்களோட ஊர்ல திருவிழாவும் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த திருவிழா அப்படின்னாவே இவங்க ஒதுக்குப்புறமா இருந்தாலும் இந்த ஊரை சேர்ந்தவங்க தானே, அதனால அவங்களோட ஊருக்குள்ள வந்துட்டு அந்த விசேஷங்கள் எல்லாம் கலந்துட்டு அதுக்கப்புறம் அந்த விசேஷம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்களோட வீட்டுக்கும் போவாங்க. இப்படிதாங்க 2 நாள் வந்திருக்காங்க. 3வது நாள் என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட ஊர்ல தெருக்கூத்து போட்டிருக்காங்க. இந்த தெருக்கூத்து அப்படின்னாவே நிறைய பேத்துக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த காரணத்தினால இந்த நாச்சியப்பன் என்ன பண்றாருன்னா, அவங்களோட ஃபேமிலியோட அவங்க குடும்பத்துல இருக்கிற அவங்க மனைவி, அதுக்கப்புறம் 2 சின்ன குழந்தைங்க, ஒரு பெண் குழந்தை ஒரு பையன், இந்த குழந்தைங்களோட அவங்க ஊருக்குள்ளேயும் வராங்க. வந்தவங்க தெருக்கூத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டாங்கங்க. கரெக்டா இவங்க வீடு திரும்புறதுக்கு நேரம்னு பாத்தீங்கன்னா 12:30 மணி ஆயிடுச்சு. இந்த நாச்சியப்பன் அவங்களோட குடும்பத்தோட நடந்து அவங்களோட வீட்டை நோக்கி நடந்து போயிட்டு இருக்காருங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாச்சியப்பன் அவங்களோட வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 2 பாதை பிரியுமாம். அந்த 2 பாதையில ஒரு பாதை சுடுகாட்டுக்கு போற பாதை, இன்னொரு பாதை தான் இவங்களோட வீட்டுக்கு போற பாதையாம். இந்த சுடுகாட்டு பாதையில போனாங்க அப்படின்னா அவ்வளவு நேரத்துக்கு பிள்ளைங்க எல்லாம் பயந்துக்குவாங்க. இந்த சுடுகாட்டு வழியாவும் அவங்களோட வீட்டுக்கு போகலாம், ஆனா குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பயந்துருவாங்க அப்படின்றதுனால இன்னொரு பாதையில அவங்க நடைய எடுத்து வைக்கிறாங்க. இப்படியே அந்த பாதை பிரியிற இடத்தை தாண்டியாச்சுங்க. தாண்டி கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க. இந்த நாச்சியப்பன் என்ன பண்றாருன்னா, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன், யூரின் விட்டுட்டு வந்துடுறேன், நீங்க முன்னாடி போய்கிட்டே இருங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சரி ஓகே, அப்பா பின்னாடி வரட்டும் அப்படின்னு பிள்ளைங்களும் நடந்து போக, அவங்களோட மனைவியும் நடந்து போக, இந்த நாச்சியப்பன் மட்டும் யூரின் பாஸ் பண்ணிட்டு இவர் எந்திரிச்சிருக்காருங்க. எழுந்து பார்த்தா அவர் பக்கத்திலேயே இவரோட நிழல் மாதிரி இன்னொரு உருவமும் நின்றுருக்கு. இந்த நிழலை பார்த்ததும் நாச்சியப்பனுக்கு கொஞ்சம் கருக்குன்னு ஆயிடுச்சுங்க. கருக்குன்னு இருந்தாலும் சரி, இது நம்மளோட நிழலா தான் இருக்கும், நிலா வெளிச்சத்துக்கு நம்மளோட நிழல் அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு அதை மனசுலயே வச்சுக்கிட்டு இவரும் மறுபடியும் அவங்களோட மனைவி பிள்ளைங்க போற அந்த திசையை நோக்கி நடக்கலான்னு அப்போதாங்க அந்த இடத்துல இருந்து ஒரு அடி எடுத்து வச்சாராங்க. எடுத்து வச்சதுக்கு அப்புறமா தான் இவர் ஒரு விஷயத்த கவனிச்சிருக்காரு.
என்னன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு பக்கத்திலேயே ஒரு நிழல் மாதிரியான ஒரு உருவம்ங்க. அது உருவமா இவரோட நிழலான்றது அவருக்கே தெரியல. பார்த்ததுமே டக்குன்னு அவருக்கு பயம் வந்துருச்சு, மனசெல்லாம் கருக்குன்னு ஆயிடுச்சு. அதை அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுட்டு நம்மளோட நிழல் தான் இது, வேற எதுவுமே கிடையாது, நிலா வெளிச்சத்துக்கு நம்மளோட நிழல் தான் அப்படி தெரியுதுன்னு மறுபடியும் இந்த நாச்சியப்பன் நடக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. கரெக்டா ஒரு 10 அடி எடுத்து வச்சிருப்பாருங்க. அவங்க மனைவி பிள்ளைங்களா முன்னாடி போயிட்டு இருக்காங்க. இந்த 10 அடி எடுத்து வைக்கும் போதும் ஒரு ஒரு அடிக்குமே இந்த நாச்சியப்பன் என்ன பண்றாருன்னா, அந்த நிழல் மாதிரியான உருவம் நம்ம கூடவே வருதா, அது நம்மளோட நிழல் தானா, நம்ம கால் எடுத்து வைக்கிற மாதிரியே இருக்குதான்றத கவனிச்சுட்டே வந்திருக்காருங்க. ஆனா அங்கதான் இவருக்கு இன்னுமே திகில் வந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னா, இந்த நாச்சியப்பன் நடை எடுத்து வைக்கும் போது இவருக்கு பக்கத்திலே ஒருத்தர் நடந்து வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. ஆனா இவரோட அந்த ஷேப்போ இவரோட அந்த நடை எடுத்து வைக்கிறதோ எதுவுமே அந்த நிழல் மாதிரியான உருவம் செய்யவே இல்லையா. நேரா அப்படி காத்துல பறந்தபடி நாச்சியப்பனை தொடர்ந்து வந்துட்டே தான் இருந்திருக்கான். வந்ததை பார்த்ததும் இந்த நாச்சியப்பனுக்கு உடம்பெல்லாம் நடுங்கிருச்சு. ஏன்னா பிள்ளைங்களோட வந்துட்டு இருக்கோம், மனைவி வேற முன்னாடி போயிட்டு இருக்கா, இப்படி பின்னாடி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னா அவங்க எல்லாருமே பயந்துருவாங்க இல்லையா? அந்த காரணத்தினால இந்த விஷயத்த கத்தியும் சொல்லாம மௌனமாவும் சொல்லாம மெதுவா இவர் மனசுக்குள்ளேயே அந்த பயத்தை வச்சுட்டு நடந்து போய்கிட்டே இருந்திருக்காருங்க. ஒரு கட்டத்துல அந்த உருவமானது இந்த நாச்சியப்பனுக்கு முன்னாடியும் வந்து நிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அது எப்படின்னா, இவங்களோட வீட்டு பக்கமா நெருங்கி வந்துட்டாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய முள்ளு மரம் மாதிரியான கருவேல மரம் மாதிரியான ஒரு மரம் அங்க இருந்திருக்குங்க. அந்த மரத்துக்கு நேரா வரும்போதெல்லாம் இந்த நாச்சியப்பன் இப்படி கீழே பார்த்தே தானே நடந்து வந்துட்டு இருந்தாரு. டக்குன்னு இப்படி நிமிர்ந்து பார்த்தா அந்த உருவம் நாச்சியப்பனுக்கு பக்கத்துல இப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் நிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. பார்த்தவரு அள்ளு விட்டுருச்சு. அதுக்கப்புறம் இது கத்தாம இருக்க முடியல அவரால, பயங்கர சத்தம் போட்டு கத்திருக்காருங்க. இவரு ஏன் இப்படி கத்துறாருன்னு அவங்க மனைவியும் திரும்பி பார்த்திருக்காங்க. பார்த்த மனைவியும் அதே உருவத்தை, நாச்சியப்பனுக்கு முன்னாடி நிக்கிற அந்த உருவத்தை பார்த்துட்டாங்க. பார்த்தவங்க பிள்ளைங்களோட கண்களை ரெண்டையும் மூடிட்டு வேக வேகமா அவங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் கதவை சாத்திட்டாங்கங்க. நாச்சியப்பன் மட்டும்தான் அந்த உருவத்துக்கிட்ட இருந்து இப்போ தப்பிக்கணும். இந்த நாச்சியப்பன் என்ன பண்றாருன்னா, அந்த உருவத்துக்கிட்ட எப்படியாவது நம்ம தப்பிச்சே ஆகணுமேனு அவரும் வேண்டாத தெய்வம் கிடையாதுங்க. அவருக்கு தெரிஞ்ச தெய்வங்களோட பேர் எல்லாமே சொல்லி வேண்டனதுக்கு அப்புறமா தான் அந்த உருவம் அப்படியே மெதுவா காத்துல கலைஞ்சு போற மாதிரி அந்த நிழல் மாதிரியான உருவம் அப்படியே மெதுவா கலைஞ்சு போயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா தான் நாச்சியப்பனுக்கு உயிரை வந்த மாதிரி இருக்கு. இது கொஞ்ச நேரம் கூட இந்த இடத்துல தாமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அவரும் வீட்டுக்குள்ள ஓடிட்டாருங்க. அதுக்கப்புறமா நாச்சியப்பன் ரொம்ப பயத்தோட அந்த படபடப்போடயே இருந்திருக்காரு. நெஞ்சமெல்லாம் அப்படியே ரொம்ப பயங்கரமா துடிக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. இந்த விஷயத்த அவங்க மனைவி கிட்ட சொல்லும் போது அவங்க மனைவியும் ஆல்ரெடி பார்த்து பயந்துருக்காங்க இல்லையா, அவங்களும் கை கால் நடுக்கத்தோடயே தான் இருந்திருக்காங்க.
ரெண்டு பேருமே இந்த மாதிரியான விஷயத்தை இது வரைக்கும் இவங்க அந்த காட்டுல வந்து குடியிருந்து ரொம்ப வருஷம் ஆகுது. ஆனா இந்த விஷயம் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது. இது மாதிரி ஒரு நிகழ்வு இவங்க கேள்விப்பட்டிருக்காங்க, ஆனா இவங்களுக்கு நடந்ததே இல்லையா. அந்த அளவுக்கு இவங்க ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. அடுத்தது இந்த விஷயத்த பிள்ளைங்க யாருக்கிட்டயுமே சொல்லவே இல்லைங்க. இந்த மாதிரி இந்த பாதையில போங்க வாங்க அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லவே இல்லை. சரின்னு அந்த அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சதுக்கு அப்புறம் ஆல்ரெடி இவங்களோட அந்த ஊர் திருவிழா நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த விசேஷத்துல எல்லாம் பிள்ளைங்க போய் கலந்துக்கிறதுக்காக அவங்களும் போயிட்டாங்க. அடுத்தது இவங்களும் ரெண்டு பேரும் ரெடியாகி அவங்களோட வீட்டு வேலை வயல் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு இவங்களும் அந்த திருவிழாவுக்கு போயிருக்காங்க. அன்னைக்கு நாள் அந்த திருவிழாவெல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வர்றாங்க. அன்னைக்கு சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துட்டாங்க. 8 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அன்டைம்ல வர்றதை இனிமே வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேரமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்தும் தூங்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அப்படியே அன்னைக்கு நாளும் முடிஞ்சிருச்சு. இந்த திருவிழா நடந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா இவங்களோட ரிலேட்டிவ், அந்த திருவிழாவுக்கு வர முடியாத சுச்சுவேஷன்ல இருந்த ஒரு நபர் அவங்களோட குடும்பத்தோட இவங்களோட வீட்டுக்கும் வந்திருக்காங்க. வந்தவங்களுக்கு ஏதாவது நம்ம விருந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாச்சியப்பன் என்ன பண்றாருன்னா, அவங்களோட வயல்வெளியிலேயே அவங்க கோழிகளும் கொஞ்சம் வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த கோழியெல்லாம் பிடிச்சு அந்த கறி குழம்பெல்லாம் சமைச்சு வந்த விருந்தாளிகளுக்கும் போட்டிருக்காங்க. போட்டதுக்கு அப்புறம் அவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கும் கிளம்பிட்டாங்கங்க. அன்னைக்கு நைட்டு நாச்சியப்பன் ஏதோ ஒரு வேலையா அந்த ரிலேட்டிவ் வந்தாங்கல்ல அவங்கள அனுப்பி வச்சுட்டு அவரும் வேற ஒரு வேலையா அவங்க ஊருக்கு போயிட்டாங்கங்க. அப்படியே அவரு வெளியூருக்கு கிளம்புன நாச்சியப்பன் அன்னைக்கு நைட்டு ஆனா வந்துருவாராங்க. ஆனா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்திருக்காரு. சரி ஓகேங்க நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதே டார்ச் லைட்டு, அதுக்கப்புறம் அவரு வேலையா போறாரு பாத்தீங்களா, அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொடுத்துதான் விட்டுருக்காங்க. அன்னைக்கு இவங்களோட மனைவி அதுக்கப்புறம் 2 பிள்ளைங்கள் மட்டும்தான் இருந்திருக்காங்க. கூடவே இந்த ரிலேட்டிவா வந்தாங்கல்ல அவங்களோட வீட்டுல இருந்தும் ஒரு பிள்ளை இருந்திருக்கு. அதாவது இவங்க பொண்ணு வயசுலயே ஒரு 8 வயசுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு வயசுலயே அந்த பொண்ணும் இருந்திருக்காங்க. சரின்னு 3 பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்துட்டாங்கங்க. அவங்க மனைவியும் படுத்து தூங்கிட்டாங்க. கணவர் வந்தாங்கன்னா கதவு தட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாச்சியப்பனும் வந்துட்டாருங்க. வர்ற நேரம்னு பாத்தீங்கன்னா 10:30க்கு மேல ஆயிடுச்சுங்க. ஆனா அன்னைக்கு அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா வீட்டுக்கு வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறமா அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்தும் தூங்குறாருங்க. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல தூங்கிட்டு இருந்திருக்காரு. மணி பாத்தீங்கன்னா எப்படியும் ஒரு 2 மணி பக்கமா இருக்குமாங்க. அவ்வளோ நேரத்துக்கு இந்த நாச்சியப்பன் என்ன பண்றாருன்னா எழுந்து பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்துட்டார். கதவு வந்து ஓப்பன்ல தான் இருந்திருக்குங்க. அன்னைக்கு ரிலேட்டிவா ஒரு பொண்ணு வந்தாங்க பாத்தீங்களா, அந்த பொண்ணு நாச்சியப்பன் பாத்ரூம் போயிட்டு உள்ள வந்து பார்த்தா காணோங்க. எங்க போயிருப்பா, அவ்வளோ ஒரு 8-9 வயசு தான் இருக்குமாம், அவ்வளோ சின்ன பிள்ளை, அந்த பொண்ணு எங்க போயிருப்பா அப்படின்னு இவங்களும் அந்த வீட்டை சுத்தி சுத்தி தேடி இருக்காங்க. ஏன்னா நம்ம பாத்ரூம் போன மாதிரி அந்த பொண்ணு எந்திரிச்சு பாத்ரூம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட் எல்லாம் போட்டு ஃபுல்லா தேடி பார்த்திருக்காங்க. எங்கேயுமே இல்லை. இல்லாததை பார்த்ததும் தன்னோட மனைவியும் எழுப்பியிருக்காங்க.
இவங்களோட வீட்டுக்கு பக்கத்துலயே இந்த நாச்சியப்பன் இருக்காரு பாத்தீங்களா, அவங்களோட வீட்டு பக்கத்துலயே அவங்களோட சொந்தக்காரங்களோட வீடு இன்னும் ஒண்ணும் இருந்திருக்குங்க. கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருந்திருக்கு. இந்த நாச்சியப்பன் போட்ட சத்தத்துல அவங்களும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு எல்லாம் கேக்குறாங்க. அந்த பொண்ணை காணோம் அப்படின்னு சொன்னதும் நாச்சியப்பனோட அந்த ரிலேட்டிவ் இருக்காங்களே, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ இந்த பாதையில போய் பாரு, இங்க ஏது வந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறமா நாச்சியப்பனும் அதே பாதையில போய்கிட்டே இருக்காருங்க. கொஞ்ச தூரத்துல அந்த பொண்ணு அங்கதான் போய்கிட்டே இருந்திருக்காங்க. நேரா இவங்களோட ஊருக்குள்ள போற மாதிரி போயிட்டு இருந்திருக்காங்க. இவளை இந்நேரத்துக்குள்ள எங்கடா போறா, இவ எங்கடா போறா அப்படின்னு இவங்களும் சத்தம் போட்டுக்கிட்டே போறாங்க. அந்த பொண்ணு கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸே கொடுக்காம திரும்பி கூட பார்க்காம நடந்து போய்கிட்டே இருந்திருக்காங்கங்க. இதுக்கு பின்னாடியே நாச்சியப்பன் வேக வேகமா டார்ச் அடிச்சுட்டு ஓடி வந்தார் இல்லையா, அவரு அப்போதான் அந்த பொண்ணுக்கு பக்கமா இந்த பக்கம் அந்த பொண்ணோட பக்கம் தான் அடிச்சிட்டு இருந்திருக்காரு. அந்த பொண்ணுக்கு பக்கத்துல கொஞ்சம் அப்படியே வெளிச்சத்தை திருப்புறாருங்க. திருப்பி பார்த்தா அந்த இடத்துல ஃபுல்லா கரு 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 கருன்னு ஒரு உருவங்க, பயங்கர கருப்பா அப்படியே இந்த பொண்ணோட கையை புடிச்சுக்கிட்டு போற மாதிரி இருந்திருக்குங்க. பார்த்த நாச்சியப்பனுக்கு கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை சத்தம் போட்டு கூப்பிட்டாலும் அந்த பொண்ணு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்காத பார்த்துட்டு இங்க இருந்து நாச்சியப்பன் வேக வேகமா ஓடுறாருங்க. இவர் வரும்போது என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த பொண்ணு இந்த பாதையில போயிருக்கா அப்படின்னு சொன்னதுமே அவருக்கு ஒரு சந்தேகம். அதனால கையில கொஞ்சம் திருநீரும் எடுத்துட்டு வந்திருக்காரு. வந்தவர் வேகமா ஓட்டமா ஓடி வந்து அந்த பொண்ணுக்கு பக்கத்துல நின்னு அந்த உருவத்து மேல அந்த திருநீரை போட்டுட்டாருங்க. போட்டதும் அந்த உருவமானது அங்கேயே அப்படியே காத்துல கலைஞ்சு போன மாதிரி கரைஞ்சு போயிடுச்சுங்க. அடுத்தது அந்த பொண்ணு மட்டும்தான் அங்கேயே அப்படியே சிலை மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி நின்னுட்டே இருந்திருக்காங்க. அடுத்தது என்ன பாப்பா இப்படி பண்ணிட்ட, எங்கம்மா வந்த, எங்கம்மா இப்படி போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா தாப்பா கூப்பிட்டுட்டே வந்தாங்க, அம்மா தான் கூப்பிட்டுட்டே வந்தாங்கன்னு நாச்சியப்பனை பார்த்து சொல்லியிருக்காங்க. அம்மாவா, அம்மா இந்நேரத்துல வரவே இல்லையம்மா அப்படின்னு சொல்றா. இல்ல எங்க அம்மா தான், எங்க அம்மாவோட குரல் தான், வாமா போலான்னு சொல்லி இப்பதான் என்னை கைப்பிடிச்சு கூட்டிட்டு வந்தாங்கன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. சொன்னதும் இந்த நாச்சியப்பனுக்கு புரிஞ்சிருச்சுங்க, இது அந்த ஆன்மாவோட வேலையாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே வாமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட எதுவும் சொல்லாம நாச்சியப்பனும் வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துட்டாருங்க. வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட மனைவி கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அந்த பொண்ணை படுக்கவும் வச்சுட்டாங்க. இது என்னடா நம்ம குடும்பத்துக்கு வந்த சோதனை, இவ்வளவு நாளா எதுவுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இப்ப மட்டும் எப்படி இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு இவருக்கு யோசனையாவே இருந்திருக்கு. சரின்னு அன்னைக்கு நைட்டும் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சிருச்சு. அதற்கு அடுத்து இந்த பொண்ணை நம்ம இங்கேயே வச்சிருக்க கூடாது, அவங்களோட ஊருக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியப்பன் அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுமே முத வேலையா அந்த பொண்ணை சாப்பிட வச்சு கிளம்ப வச்சு அவங்களோட ஊர்ல கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்கங்க. ஏன்னா இங்க இருந்தா நமக்கு ஏதாவது பிரச்சனையா வந்தா பரவாயில்ல, ஆனா அந்த பொண்ணுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. விட்டுட்டு வந்த அன்னைக்கு நைட்டுங்க இன்னுமே பயங்கரமான ஒரு நிகழ்வு இந்த நாச்சியப்பனுக்கு நடந்திருக்கு.
என்ன நடந்திருக்குன்னா, அன்னைக்கு இவரு அவங்களோட வீட்டுல ஏதோ மளிகை ஜாமான் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஊருக்குள்ளேயும் வந்திருக்காங்கங்க. வந்த நபர் அவங்களோட பையனையும் கையோட கூட்டிட்டும் வந்திருக்காரு. வந்ததுக்கு அப்புறமா அந்த மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு அவங்க பையனை மட்டும் அவங்களோட வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நாச்சியப்பன் கொஞ்சம் லேட்டா தான் வந்திருக்காரு. வந்த நபர்கிட்ட டார்ச் லைட்டும் அன்னைக்கு கிடையாதுங்க. அன்னைக்கு இவரோட வாழ்க்கையிலே மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடக்குதுன்னா, நாச்சியப்பன் நேரா இவங்களோட ஊரை தாண்டி அந்த ரெண்டு பாதை பிரியும்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த பாதையும் வந்துருச்சுங்க. அந்த பாதையை பார்த்ததும் இந்த நாச்சியப்பனுக்கு கொஞ்சம் பயம் இருந்தாலும் மெதுவா அந்த பாதையை கடந்துட்டார். அப்பாடா எப்படியோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி எல்லாம் திரும்பி திரும்பி பார்த்திருக்காரு. அன்னைக்கு எந்த ஒரு உருவமும் வருதா என்னன்றதை பார்த்துட்டு எதுவுமே வரலன்னதும் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டு அதுக்கப்புறமா காலை எடுத்து வச்சு அடுத்த செகண்ட்ல இருந்தே இந்த நாச்சியப்பன் கூடவே இன்னும் ஒரு ஆள் வர்றாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு ஆண் தாங்க. அவர் யாரு, அவங்களோட ஊரை சேர்ந்தவங்களா அப்படின்றத இந்த நாச்சியப்பனுக்கு தெரியல. ஆனா இந்த நாச்சியப்பன் போலவே அந்த பக்கம் ஒரு உருவம் திடீர்னு எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல, நடந்து வருது. வாப்பா போலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே சர்வசாதாரணமா இந்த நாச்சியப்பனோட பேசிக்கிட்டே வர மாதிரி ஒரு நார்மல் மனுஷன் மாதிரி வந்துட்டே இருந்திருக்காங்க. இந்த நாச்சியப்பன் என்ன நினைச்சிட்டாருன்னா, சரி ஓகே இந்த பக்கம் காட்டு பக்கத்துல இருந்து ஏதாவது யாராவது வந்திருப்பாங்க, ஊரை தாண்டி நம்ம வர வழியில நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபரும் அவங்களோட சேர்ந்து நடந்து பேசிக்கிட்டே போயிட்டே இருந்திருக்காங்கங்க. நல்லாவே பேசிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும்போது இவங்களோட வீட்டுக்கு பக்கமா வந்தாச்சுங்க. இவங்களோட அந்த வயல்வெளி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல ஒரு கோவில் ஒண்ணு கட்டி வச்சிருந்திருக்காங்க. அங்க வந்து சிலைகள்லாம் கிடையாதுங்க. ஆனா சின்னதா மண் சிலை மாதிரி செஞ்சு அவங்களாவே சாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த கோவில் பக்கமா வந்ததுக்கு அப்புறமா அந்த உருவம் நல்லாவே பேசிக்கிட்டே இருந்த உருவம் டக்குன்னு எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அப்படியே ம் ம் அப்படின்ற மாதிரி ஒரு வித்தியாசமான சத்தத்தை விட்டுருக்கு. விட்டதுக்கு அப்புறமா அந்த சத்தமும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடியே போற மாதிரி அந்த சத்தம் கேட்டிருந்திருக்குங்க. சரி என்னடா இந்த சத்தம் இருக்க இருக்க கம்மியாயிட்டே இருக்கே, எங்க தூரமா போற மாதிரி இருக்கேன்னு நாச்சியப்பன் அப்போதான் திரும்பி பார்த்திருக்காரு. அந்த கோவில் பக்கமா வரும்போதெல்லாம் ஒரு லைட் ஒண்ணு இருந்திருக்கு. அந்த வெளிச்சத்துல பார்த்திருக்காரு. அந்த மனுஷன் அப்படியே ஒரு வித்தியாசமான ஒரு விகாரமான தோட்டத்துக்கு மாறுறதையும் பார்த்திருக்காருங்க. இங்க இவரு நிக்கிற அந்த இடத்துல இருந்து அவர் எப்படியும் ஒரு 10 அடி தள்ளிதான் நின்னுட்டு அந்த உருவம் மாறுறதையும் பார்த்திருக்காரு நாச்சியப்பன். நாச்சியப்பன் பார்த்ததுக்கு அப்புறம் அங்கேயே கை காலெல்லாம் வெளவெளன்னு வந்துருச்சு, படபடன்னு வந்துருச்சு. அவரால் அந்த ஃபீலை சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளவு ஒரு பயம் வந்திருக்கு அந்த நபருக்கு. சரின்னு நாச்சியப்பன் பார்த்துக்கிட்டே கண் கூட பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த விகாரமான தோற்றம் மெதுவா அப்படியே ஒரு கரும் புகை மாதிரி கருகருன்னு உருவமா மாறுற மாதிரியும் பார்த்திருக்காருங்க. அதுக்கப்புறமா தான் நாச்சியப்பனுக்கு இன்னுமே கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சாம்.
அந்த உருவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நாச்சியப்பன் அங்க நிப்பாரா? கண்டிப்பா கிடையாது. அவர் வேக வேகமா அவங்களோட வீட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இவருக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆயிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவில் பக்கமா வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த உருவம் இப்படி பண்ணுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அங்க போயிட்டு திருநீர் எடுத்து வச்சுக்கிட்டு தான் வீட்டுக்கும் போயிருக்காரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மனைவி ஏங்க இவ்வளவு லேட்டு, என்னங்க ஆச்சு என்னன்றதெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்பவும் நாச்சியப்பன் நடந்த விஷயம் எதையுமே சொல்லவே இல்லையா. எதுவுமே சொல்லாமலே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாச்சியப்பன் அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துல எல்லாருமே தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்கங்க. நல்லபடியா அன்னைக்கும் தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. எழுந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களோட மனைவி நாச்சியப்பனை போய் எழுப்பியிருக்காங்கங்க. பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்கு இந்த நாச்சியப்பன் அப்படின்றவருக்கு. அந்த காய்ச்சலுக்கு மருந்து, அந்த மாத்திரைகள் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த மாத்திரைகள் எல்லாம் சாப்பிட்டாலுமே அவருக்கு வந்து கொஞ்ச நேரம் வந்து காய்ச்சல் சரியாகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் காய்ச்சல் வருது, மறுபடியும் சரியாகுது, மறுபடியும் காய்ச்சல் வருது. இப்படியே அவருக்கு கிட்டத்தட்ட 5 நாள் அந்த மாதிரி காய்ச்சல் வரதும் போகிறதும் வரதும் போறதும் இந்த மாதிரியே இருந்திருக்குங்க. அவரும் முடிஞ்ச அளவுக்கு மாத்திரைகள் எல்லாம் போட்டு பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த காய்ச்சல் ஒரு வழியா குறைஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறமா இந்த நாச்சியப்பனோட நடவடிக்கையுமே கொஞ்சம் மாறி இருந்திருக்கு. என்ன பண்றாருன்னா, இந்த நாச்சியப்பனோட மனைவி கிட்ட வந்து எப்பவுமே அதிகமா அந்த அதட்டி கூட பேச மாட்டாராம், ரொம்ப பாசமா பாத்துக்குவாராம். அதே மாதிரி இந்த பிள்ளைங்க கூடயும் நல்லபடியா தான் இருப்பாராம். ஆனா ஒரு வாரத்துக்கு அப்புறமா இந்த நாச்சியப்பன் அவங்க பிள்ளைங்களை கண்டாவே பயங்கரமா எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறதும், அந்த பிள்ளைங்களை வந்து திட்டிட்டே இருக்கிறதும் இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டே இருந்திருக்காரு. அவங்க மனைவி கிட்ட கூட சரியா பேசுறதே இல்லையாங்க. அவங்க மனைவி உள்ள வந்தாங்கன்னா இவர் வெளியே போறதும், இவரு வெளியே வந்தாருன்னா அவங்க மனைவி வெளியே வந்தாங்கன்னா கூடவே அவர் வேற எங்கேயாவது போறது, அவங்களோட பேசாமலே அவாய்ட் பண்ணிட்டு போறது, இந்த மாதிரியே நடந்துட்டு இருந்திருக்கு. ஒரு நாள் அந்த நாச்சியப்பன் இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும்போதே ஒரு நாள் இவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு மதிய டைம்ல தாங்க இவர் நாச்சியப்பன் மட்டும் வீட்டிலேயே படுத்துட்டு இருந்திருக்காரு. அவங்க மனைவி வந்து வயல்வெளியில வேலையை செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்திருக்காங்க. அவங்க பிள்ளைங்க எல்லாமே ஸ்கூலுக்கும் போயிட்டாங்க. அடுத்தது அவங்க மனைவி கரெக்டா வயல்வெளியெல்லாம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு உள்ள என்ட்ரி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்குள்ளேயும் கதவை மெதுவா திறந்திருக்காங்க. நாச்சியப்பன் வந்து தூங்கிட்டு தான் இருப்பாரு. அவரை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கதவை மெதுவா திறந்திருக்காங்க. திறந்து பார்த்து அவங்க மனைவி அதிர்ந்தே போயிட்டாங்கங்க. இந்த நாச்சியப்பன் படுத்திருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு மேல ஏறி ஒரு கருப்பான உருவம். அந்த உருவம் வந்து அவங்களுக்கு அது என்னன்றதே சொல்லவே முடியாத அளவுக்கு கருகருன்னு அந்த நாச்சியப்பனோட நெஞ்சு மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இவங்களோட மனைவி பார்த்திருக்காங்க. பார்த்தவங்களுக்கு இன்னுமே கை காலெல்லாம் பயங்கரமா நடுங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பயத்தோட உச்சத்துக்கே போயிட்டாங்க இவங்களோட மனைவி, நாச்சியப்பனோட மனைவி. அதுக்கப்புறம் ஆணு கத்திருக்காங்க. கத்துன அந்த சத்தம் கேட்டதும் அந்த உருவமானது மெதுவா நாச்சியப்பனோட மேல இருந்து இறங்கி டக்குன்னு எங்க போச்சுன்னே தெரியலையாங்க. எந்த பக்கம் இவங்க மனைவி வந்து வாசல்ல நிக்கிறாங்க, இந்த பக்கமும் வரல, அந்த ஆண்டு போகல, அந்த ரூம்ல வேற எங்கேயுமே போகவும் இல்லை. அந்த இடத்துல இறங்குனதுமே மறைஞ்சிருச்சா.
பார்த்த மனைவி அதிர்ந்து போயிட்டாங்க, ஆடி போயிட்டாங்க. பயத்துல அவங்களுக்கு பேச்சே வரலையாம். ஒரு வழியா அந்த அதிர்ச்சியில இருந்து இவங்களும் மீண்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அப்போதான் ரிலாக்ஸ் ஆகவும் ஆரம்பிச்சிருக்காங்க இந்த நாச்சியப்பனோட மனைவி. அடுத்தது நாச்சியப்பனை எழுப்பி எழுப்பி பாக்குறாங்க. நாச்சியப்பனுக்கு பயங்கரமா காய்ச்சல் கொளுத்திட்டு இருந்திருக்கு. என்னடா இது, இப்போதான் 2 நாளா நல்லா இருக்காருன்னு பார்த்தா மறுபடியும் இப்படி காய்ச்சல் அடிக்குதுன்னு இவன் மனைவிக்கு ஒரே பயம், சந்தேகம் கூட. ஆல்ரெடி இவங்க அந்த உருவத்தை வேற பார்த்துட்டாங்க இல்லையா, அந்த காரணத்தினால என்ன பண்றது ஏது பண்றதுன்னு இவங்களோட மனைவிக்கு கையும் ஓடல காலும் ஓடலையாங்க. அடுத்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு அங்கேயும் பயங்கரமான காய்ச்சலா இருக்கு, பெட்ல அட்மிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்க அந்த பெட்லயே ஒரு வாரம் பக்கமா அட்மிட் பண்ணி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. காய்ச்சல் ஓரளவுக்கு சரியாகுது. சரி ஓகே நல்லா இருக்காரு, நாளைக்கு பார்த்துட்டு வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு மறுபடியும் காய்ச்சல் வருமாம். இந்த மாதிரி ஒரு வாரம் பொறுத்து பொறுத்து பார்த்திருக்காங்க. அடுத்து இந்த நாச்சியப்பனுக்கு 2 குழந்தைகள் வேற இருக்காங்கல்ல, அவங்கள வேற பார்க்கணும். நாச்சியப்பனும் ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்கணும். என்னால போராட முடியல டாக்டர், நான் வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன்னு அவங்களோட ஹஸ்பண்டை வந்து வாண்டடா இவங்க வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. கூட்டிட்டு வந்தும் இவங்க வந்து பார்த்துட்டே இருந்திருக்காங்க. காய்ச்சல் குறையுதா குறையுதான்னு பார்த்தா இந்த நாச்சியப்பனுக்கு வேற ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன நடக்குதுன்னா, அவருக்கு ஒரு அளவுக்கு பேசிட்டு இருந்த மனுஷனுக்கு பேச்சே வரலையாம். உளறி உளறி பேசிட்டு இருந்தாராம். ஆனா பேச்சே வரலையாங்க. கையும் காலும் கூட ஒரு பக்கம் வேலை செய்யாமலே போயிடுச்சாம். என்னடா பண்றது, நம்ம வேற அங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தாவது ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணிருப்பாங்க, நம்ம இங்க கூட்டிட்டு வந்து இப்படி ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு பயங்கரமா பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது இந்த நாச்சியப்பனுக்கு சுத்தமா வாய் பேச முடியாத காரணத்தினால என்ன பேசுறாரு ஏது பேசுறாரு அப்படின்றதெல்லாம் ஒரு கையில மட்டும்தான் சைகையா காட்ட முடிஞ்சிருக்கு. அதுவும் சரியா புரியாமலே இருந்திருக்குங்க. அடுத்தது இவங்க மனைவிக்கு என்னடா இப்படி உடம்பு சரியில்லாம போயிடுச்சேன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க போனாலும் இவருக்கு வந்து ரெடி பண்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் 3 மாசம் வரைக்கும் பார்த்திருக்காங்க. பார்த்ததுக்கு அப்புறம் இவங்க மனைவி என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட அப்பா அம்மா எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்றாங்க. நாச்சியப்பனோட அப்பா அம்மா எல்லாருக்குமே தெரியும். இப்போ அவங்களோட அப்பா அம்மாவுக்கு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்களும் வந்து பாக்குறாங்க. நடந்த விஷயம் எல்லாமே ஆரம்பத்துல இருந்து அவங்களும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா அவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நீ பார்த்தல்ல, அதுக்கு நீ ஏதாவது பண்ணனியா, இல்ல கோவிலுக்கு எங்கனாலும் போனீங்களா, ஏதாவது பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் அவங்க மனைவி யோசிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமால்ல, இதை நம்ம கண்டுக்கவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னையில இருந்து ஒரு வாரத்துல அமாவாசை வருதுங்க. அந்த அமாவாசை தினத்தன்னைக்கு நம்ம ஒரு மாந்திரிகரை வீட்டுக்கு கூப்பிடுவோம். கூப்பிட்டு அவரை வச்சு ஏதாவது பூஜை ஒண்ணு பண்ணுவோம், ஆனா ஆல்ரெடி முன்னாடியே சொல்லி வச்சிருவோம் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா ஐடியா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த நாச்சியப்பனுக்கே தெரியாமலே அவங்களோட அப்பா அம்மா, அதாவது நாச்சியப்பனோட மனைவி இருக்காங்களே, அவங்களோட அப்பா அம்மா இந்த மாதிரி ஒரு ஏற்பாடையும் செஞ்சிருக்காங்க. ஒரு மாந்திரிகரை பார்த்திருக்காங்க. பார்த்து இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அமாவாசை தினம் அன்னைக்கு பூஜையும் வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி நாச்சியப்பனுக்கே தெரியாமலே அந்த மாந்திரிகரும் வீட்டுக்குள்ள வராரு. வந்துட்டு அங்கேயும் சில பூஜை பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்து நாச்சியப்பனும் எழுந்து உட்கார வச்சு அங்கேயும் பூஜை பண்ணி முடிச்சிருக்காங்க. பூஜை அங்க மட்டும் நடந்துச்சான்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. நாச்சியப்பனை கூட்டிக்கிட்டே மறுபடியும் இவங்க அந்த சுடுகாட்டு பாதை, இவங்களோட வீட்டுக்கு போற பாதையில இருந்து சுடுகாட்டு பாதை போகுதுன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த முச்சந்திலேயே ஒரு பூஜையும் பண்ணிருக்காங்க. அங்க பூஜையெல்லாம் பண்ணி பூசணிக்காய், அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம், அப்புறம் ஏதோ ஏதேதோ இன்னும் கொஞ்சம் பூஜையெல்லாம் பண்ணியிருந்திருக்காங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பொருளெல்லாம் அங்கேயே விட்டுட்டு அங்க சுடுகாட்டுல கொண்டுட்டு போய் ஏதோ ஒரு பொருளை குழி தோண்டி புதைச்சிட்டும் வந்தாராம் இந்த மாந்திரிகர். அதுக்கப்புறமா நாச்சியப்பன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமும் இந்த நபருக்கு வந்து கைத்தாங்களா தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரு கை ஒரு கால் வேலை செய்யாது இல்லையா, அதனால கைத்தாங்களா மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அங்க வந்துட்டு இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நார்மலா ஆகிரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா தான் இவங்களோட மனைவிக்கு உயிரே வந்த மாதிரி இருந்திருக்காங்க. இவ்வளவு விஷயமும் அவங்களோட குழந்தைகளுக்கு என்ன நடக்குது அப்படின்றது தெரியாமலே தான் இருந்திருக்கு. அந்த மாந்திரியர் மறுபடியும் என்ன பண்றாருன்னா, இங்க நடந்த அந்த பூஜையில அந்த ஒருவேளை அந்த ஆன்மா வந்து தப்பிச்சு மறுபடியும் இந்த வீட்டு பக்கம் வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்றதுக்காக அந்த வீட்டை சுத்தியும் சில மாந்திரிக கட்டெல்லாம் போட்டிருக்காங்க. கூடவே மந்திரிச்ச கயிர்கள் அந்த வீட்டுல இருந்த அந்த 4 பேருக்கும் கொடுத்திருக்காங்க. இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஆனா நீங்க வந்து அடிக்கடி இந்த வீட்டுல வந்து பூஜை பண்ணுங்க. அதாவது வெள்ளி சனி அந்த மாதிரியான தினங்கள்ல சாமி கும்பிடுறது, செவ்வாய் வெள்ளிக்கு சாமி கும்பிடுறது, இந்த மாதிரி வாரத்துல ஒரு 3 நாளைக்காவது சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே ஏதாவது பக்கத்துல உள்ள கோவிலுங்களுக்கு போயிட்டு வர பழக்கம் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த நாச்சியப்பனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குணமாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டலும் பார்த்திருக்காங்க. அதுலதான் கொஞ்சம் கொஞ்சமா ரெடியும் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் அவருக்கு நார்மலா இந்த கை கால் எல்லாம் மறுபடியும் வேலை செய்யற மாதிரி மாறிடுச்சாம். இந்த பொண்ணு ரிலேட்டிவா வந்தாங்க பாத்தீங்களா, ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு கூட்டிட்டு போச்சு பாத்தீங்களா, அந்த பொண்ணுக்கும் இந்த நாச்சியப்பன் அங்க கொண்டுட்டு போய் விட்டதுக்கு பயங்கரமான காய்ச்சலா இருந்துச்சாங்க. கிட்டத்தட்ட 15 நாள் பெட்லயே வச்சு அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட்டும் பார்த்திருக்காங்க. ஓரளவுக்கு சரியாகி வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த நாச்சியப்பன் இங்க நடந்த விஷயத்த அவங்களோட அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ரொம்ப காய்ச்சலா இருக்கு இல்லையா, இந்த விஷயத்த நம்ம மறைக்க கூடாது அப்படின்றதுக்காக நாச்சியப்பனும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்களும் ஒரு மாந்திரிகரை பார்த்திருக்காங்க. பார்த்து அந்த தாயத்தெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சரியாகவும் ஆரம்பிச்சிருக்கான். இப்போ அந்த பொண்ணுக்கு வயசு பாத்தீங்கன்னா 20க்கு மேல இருக்குமாங்க. அப்போ நடந்த அந்த நிகழ்வு இன்னமுமே அந்த பொண்ணுக்கு மறக்கவே இல்லையா. அந்த காரணத்தினாலேயே இப்ப கூட அந்த நாச்சியப்பனோட வீட்டுக்கு வரணும் அப்படின்னா அந்த பொண்ணு வரவே மாட்டாங்களாம். ஆனா இப்போ அந்த நாச்சியப்பன் அப்படின்றவங்க ஊருக்குள்ளேயே குடி வந்துட்டாங்கங்க. இருந்தாலும் இந்த நாச்சியப்பனோட வீட்டுக்கோ அல்லது அவங்களோட காட்டுல உள்ள வீட்டுக்கோ போகிறதுக்கு ரொம்பவே பயப்பட்டுக்கிட்டே இவங்க ஊருக்குள்ள வந்தாலும் வருவாங்களே தவிர அந்த காட்டு பக்கம் போவே மாட்டாங்களாம். அந்த காட்டுல உள்ள அந்த வயல்வெளியில உள்ள அந்த வீட்டுக்கு இன்னமுமே அந்த பொண்ணு போறதே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை நாச்சியப்பன் அப்படின்றவங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு சொன்ன நாச்சியப்பனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இது மாதிரி real life ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது இது மாதிரி திகிலான அமானுஷமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட் சென்ட் பண்ணுவீங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான real life ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.